தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம் மக்களே. ஆதார் கார்டு உள்ளவர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. ஆதார் கார்டு இருப்பவர்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. வீடியோவிற்குள் செல்வதற்கு முன்பாக இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். ஆதார் கார்டு மோசடியை தடுக்க எளிதான வழிகள் மக்களே. இதை மற்றும் அனைவரும் கட்டாயமாக ஃபாலோ பண்ண வேண்டும். இந்தியாவில் டிஜிட்டல் மோசடிகள் அதிகரித்து வருவதை அனைவரும் அறிந்தது மக்களே. மோசடி செய்பவர்கள் மக்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை ஏமாற்ற புதிய மற்றும் அதிநவீன முறைகளை பயன்படுத்துகிறார்கள். இந்த முறைகளில் மக்கள் ஏமாந்துவிடக்கூடாது என்பதற்காக இரண்டு வழிமுறைகள் வெளியிட்டிருக்கிறாங்க. செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள் மக்களே. அதனால் நீங்கள் உஷாராக இருக்கணும். இது போன்ற ஆதார் மோசடிகள் நடக்காமல் இருக்க நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம் மக்களே. உங்களுடைய ஆதார் தகவலை பயன்படுத்தும் பொழுது மோசடிகளில் இருந்து உங்களை பாதுகாத்து கொள்ள நீங்கள் சில முக்கியமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். ஆதார் மோசடிகளிலிருந்து விடுபட நீங்கள் என்ன செய்ய வேண்டும், நீங்கள் என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றியும் பார்த்து விடலாம் மக்களே. டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் செய்யும் பொழுது ஆதார் கார்டை பயன்படுத்தினால் அவற்றை எவ்வாறு பாதுகாப்பாக பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு போன்ற தகவல்கள் அனைத்துமே இருக்கிறது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஆதார் பயோமெட்ரிக் விவரங்கள் லாக் செய்து வைக்க வேண்டும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் இதை UIDAIயின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு சென்று லாக் செய்யலாம். இது போன்ற நீங்கள் உங்களுடைய பயோமெட்ரிக் அங்கீகாரத்தை லாக் செய்து வைக்கும் பொழுது மோசடி செய்யும் தனிநபரோ அது மட்டும் இல்லாமல் நிறுவனமோ அல்லது ஒரு தனிநபரோ உங்களுடைய தகவலை பயன்படுத்த முடியாது. உங்களுடைய சொந்தம் இல்லாத பிற கம்ப்யூட்டர்களில் ஆதார் அட்டை பதிவேற்றம் செய்திருந்தால் அவற்றை நீக்கி உங்களுடைய டிஜிட்டல் விவரங்களை பாதுகாப்பாக வைத்திருங்கள் மக்களே. அதே போல உங்களுடைய சமீபத்திய மொபைல் நம்பர் உங்களுடைய ஆதார் கார்டுடன் இணைக்கப்பட்டுள்ளதை உறுதி செய்து கொள்ளுங்கள் மக்களே. மோசடி அல்லது அடையாள திருட்டு ஏதேனும் நடந்திருப்பது போல் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் உடனடியாக போலீஸ் அதிகாரிகளிடம் புகார் அளிக்கவும். UIDAI இணையதளத்தில் உங்களுடைய ஆதார் பயன்பாட்டை கண்காணிக்கவும். உங்களுடைய அடையாளம் எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதையும் உங்களால் கண்காணிக்க முடியும் மக்களே. செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு விஷயம்தான். யார் எந்த ஒரு நபர் கேட்டாலும் உங்களுடைய தனிப்பட்ட அடையாள ஆவணங்களை சமூக வலைதளங்களில் பதிவிடக்கூடாது மற்றும் OTPயை மற்ற நபர்களுக்கு சொல்லவே கூடாது. ஆதார் எண்ணையும் சொல்லக்கூடாது மக்களே. எந்த ஒரு உயர் அதிகாரி கேட்டாலுமே ஆதார் எண் OTP யாருமே சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி யாருமே கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசு ஊழியர்களே சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அரசு ஊழியர்கள் கேட்குறாங்க அப்படின்றதுக்காக ஏமாந்தும் கொடுத்து விடாதீர்கள் மக்களே, உஷாராக இருங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. வங்கியில் இருக்கக்கூடியவர்களோ அரசு ஊழியர்களோ தனிப்பட்ட நபரினுடைய ஆதார் எண், ஓடிபி இது போன்ற ஆவணங்களை கேட்க மாட்டார்கள் என்றும் சொல்லியிருக்கிறாங்க மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.